சீனா எல்லை பக்கத்துல இந்திய ராணுவம் போட்ட அதிரடி திட்டம். உத்தரகண்டில நடந்த சூப்பர் சம்பவம் தெரியுமா? நம்ம ராணுவம் சும்மா நாட்டு எல்லைய மட்டும் காக்கலைங்க. இப்போ கார்பியாங் கிராமத்துல சைனா மற்றும் நேபாள எல்லைக்கிட்ட தற்காலிக தங்குமிடங்களை கட்டியிருக்கிறாங்க. ஆதி கைலாஷ் மானசரோவர் போற பக்தர்களுக்கு இதுதான் மெயின் வழி. ஆனா ராணுவம் கட்டிட்டு அத உள்ளூர் கிராம கமிட்டியிடம் ஒப்படைச்சிட்டாங்க. இது எதுக்கு தெரியுமா? எல்லை பாதுகாப்புக்கு மக்கள் அங்கேயே நிரந்தரமா வாழணும். அவங்க தான் நம்ம ராணுவத்தோட கண் மற்றும் காது. ஊர் மக்கள் வெளியேறிடக் கூடாதுன்னு ராணுவம் யோசிச்சு பண்ண ஒரு மாஸ்டர் பிளான் இது. இந்த ரூட்ல இருக்கிற கிராமங்களுக்கு சீசன் டைம்ல டூரிஸ்ட் வர்றது தான் பெரிய வருமானம். இப்போ ராணுவத்தோட சப்போர்ட்ல இருக்கிறதால டெல்லி என்சிஆர்ல இருந்து இன்னும் அதிக டூரிஸ்டுகள் வருவாங்களாம். லோக்கல் பிசினஸுக்கு நேரடி முதலீடு. General Officer Commanding Lieutenant General DG மிஸ்ராவே வந்து திறப்பு விழா பண்ணியிருக்காருன்னா இதோட முக்கியத்துவம் எவ்வளவு அதிகம்னு பாருங்க. மலைப்பகுதியில் இருந்து மக்கள் வெளியேறுவது ஒரு பெரிய தேசிய பாதுகாப்பு பிரச்சனை. அதை சரி செய்ய ராணுவம் களத்துல இறங்கி உள்ளூர் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துறது நிஜமாவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது ஒரு நீண்டகால நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்.